தமிழ் சினிமாவில் பரியேறும் பெருமாள் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் மாரி செல்வராஜ். இவரது இயக்கத்தில் இதுவரைக்கும் 4 படங்கள் வெளியாயிருக்கு. இதில் வாழை 4வது படம். வாழை படத்தை எடுக்கத்தான் நான் சினிமாவுக்கே வந்தேன்னு மாரி செல்வராஜ் பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. வாழை படத்தை பார்த்த பலரும் பாராட்டி வராங்க. தனது பாலியத்தில் நடைபெற்ற விபத்தில் தனது சொந்த ஊரை சேர்ந்த 20 பேர் விபத்தில் பலியானதை திரைப்படமாக எடுத்திருக்காரு. அவர் கடந்து வந்த பாதைகளையும் வழிகளையும் ரசிகர்களுக்கு உணர வச்சிருக்காரு. வழக்கமாக ஒரு படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி முடிந்ததும் எண்டு டைட்டில் கார்டு போடும்போதே ரசிகர்கள் திரையரங்குகளை விட்டு வெளியேறுவாங்க. ஆனால் கிளைமேக்ஸ் முடிஞ்சதும் கூட தனது இருக்கையிலிருந்து ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்ததே மாரி செல்வராஜுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஏற்கனவே படம் பார்த்த இயக்குனர் பாலா, நடிகர் சூரி மாரி செல்வராஜுக்கு முத்தங்களை கொடுத்து பாராட்டினாங்க. நடிகர் தங்கதுரை உள்ளிட்டோர் மிகவும் மனமுடைஞ்சு அழுதுட்டு மாரி செல்வராஜை இறுக பற்றிக்கிட்டாங்க. படம் பார்த்த இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இயக்குனர் மாரி செல்வராஜை மனம் நிறைஞ்சு பாராட்டினாரு. அதே போல இயக்குனர் மணிரத்னம் மாரி செல்வராஜை பார்த்தா பொறாமையா இருக்கிறதா சொன்னாங்க. இந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வாழை படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் சென்னையில் உள்ள மாரி செல்வராஜின் வீட்டுக்கே போய் அவரை பாராட்டியிருக்காரு. இது தொடர்பான வீடியோ ஒன்றை மாரி செல்வராஜ் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. மேலும் படத்தில் நடித்திருந்த சிறுவர்களையும் பாராட்டியிருக்காராம். அதே போல மாரி செல்வராஜ் தயாரிப்பில் நடித்த சிறுவர்களுக்கும் சால்வை அணிவிச்சு கௌரவிச்சிருக்காரு. மாரி செல்வராஜுக்கு சில புத்தகங்களையும் பரிசளிச்சிருக்காரு. படம் குறித்தும் படத்தின் மைய கருவான உண்மை சம்பவம் குறித்தும் நீண்ட நேரம் பேசிய திருமாவளவன் மாரி செல்வராஜ் வீட்டிலேயே மதிய உணவும் சாப்பிட்டிருக்காரு. இது தொடர்பான காட்சிகளும் அந்த வீடியோல இருக்கு. சினிமாவில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாம அரசியல் தளத்துல இருக்கிறவங்களும் வாழை படத்தை பார்த்து மாரி செல்வராஜை பாராட்டி வராங்க. இந்த நெகிழ்வான சம்பவங்களால வாழைப்பட குழுவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.